Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி vlog வந்து நீங்கள் ரொம்ப நாளாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி ஹபியை போய் அழைக்க போகிற vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. என்னோடய கல்யாணத்தப்போ ரெண்டு கை ஃபுல்லாகவுமே என்னை உட்கார வச்சு மருகந்தி விட்டு விட்டது. அதுக்கப்புறம் வந்து நம்மளாக விட்டுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஸோ ஒரு கையில் வந்துட்டு கவர் பண்ணி ஃபுல்லாக விடுவோம், இன்னொரு கையை விட்டு விடுறதுக்கே ஆள் இருக்காது. அப்படி தான் வந்துட்டு காலங்கள் இவ்வளோ தூரம் ஓடிட்டே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் ருமேசா பாப்பா வந்து ஃபுல்லாகவே நான் விட்டு விடுறேன் மாமி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அவளால் எவ்வளோ அழகாக விட்டு விட முடியுமோ அவ்வளோ தூரம் விட்டு விட்டா. இது வந்துட்டு ஒரு நைட்டு உட்காந்து ஒரு 12 மணி இருக்கும் நாங்கள் வந்து இதெல்லாம் விட்டு முடிக்கிறதுக்கு. இந்த டிசைன் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு 12 வயசு குழந்தை இவ்வளோ அழகாக ரெண்டு கையும் கவர் பண்ணி விட்டு விடும் அப்படிங்கிறது எனக்கே ஒரு வியப்பாக தான் இருந்துச்சு. 2 இயர்ஸ் நான் வந்து ஃபாரின் போயிட்டு அந்த கேப்பில் இவ்வளோ அப்டேட்டாக வந்திருக்கேடி அப்படிங்கிற மாதிரி என் செல்லக்குட்டி எப்படி விட்டுருந்தான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் ஹபியை அழைக்க போகிற டைம். ஸோ ஜும்மாலாம் முடிஞ்சு நாங்கள் வந்துட்டு ஒரு 4 o'clock இருக்கும் கிளம்ப போகும்போது. இன்றைக்கி வந்துட்டு ஒரு 3 o'clock எல்லாமே கிளம்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து ஜியோ வந்து ஒர்க் ஆகலை வீட்டில். சரி அதுக்கு ஆள் வரேன்னு சொல்லியிருந்தவங்க கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க. ஸோ அவங்கள வேணாம் நீங்கள் போங்கன்றாவது சொல்லியிருக்கணும். அது இல்லாமல் சரி பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு நினச்சது எங்களுக்கு வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே டிலே. ஒரு 3, 3:30 கிளம்பிடலாம் அப்படின்னு நினச்சி நாங்கள் 4 o'clock ஆகிடுச்சி. சரி இங்கேயே அரை மணி நேரம் லேட் ஆகிடுச்சி, எப்படியாவது சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் போயிருந்தோம். ஸோ இப்போ எல்லாமே வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணுறது ஒரு டைமாக இருக்குது, நம்ம போய் சேர்றது ஒரு டைமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக் இருக்குது. ஸோ இந்த டிராஃபிக் எல்லாமே நாங்கள் வந்து யோசிக்கல. எப்போவுமே வந்துட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே தான் பிளான் பண்ணுவோம். பட் இப்போலாம் கரெக்டாக தானே போயிடும், பைபாஸ் எல்லாமே இருக்குல்ல அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்துட்டு கொஞ்சம் கேஷுவலாக கிளம்பியாச்சு. பட் வந்து டைமிங் வந்து ரொம்ப சுகராக இருந்துச்சு எங்களுக்கு அங்கே போய் சேர்றதுக்கு. ரொம்ப டிராஃபிக்கில் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்துட்டு சென்னை வந்து கிளம்புறீங்க அப்படின்னாலே கொஞ்சம் ஏர்லியராகவே கிளம்பிருங்க. ஸோ அங்கே போய் கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை.
ஃபைனலி பார்த்திங்கன்னா கிளம்பி போயிட்டே இருக்கோம். நல்லாயிருக்கு. இது வந்து பாண்டிச்சேரியை தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். என்ன ஊர் வந்திருக்கு அப்படின்னு கேட்டாக்கா, இப்போ தான் பாண்டிச்சேரி, இப்போ தான் கடலூர் அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ இவ்வளோ நேரம் போச்சு வண்டி, இன்னும் இங்கேயே தான் போயிட்டுருக்கா அப்படின்ட்டு நம்ம மனசு ஒரு வேளை அப்படி இருக்குமோ என்னவோ தெரியல. இது வந்துட்டு அவங்கவுங்க ஹபியை போய் அழைச்சிட்டு வந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த ஃபீல் இருக்கும். அப்போ வந்து நல்லா வெள்ளம்லாம் வந்துருந்துச்சு இல்லையா, அந்த டைம் தான் இந்த விலாகெல்லாம் எடுத்தது. ரொம்ப டிலேவாக தான் போடுறேன், ஒரு மந்த் டிலே இருக்கும். ஸோ தண்ணி ரோடெல்லாம் தண்ணியாக நின்றுச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஸோ ஃபைனலாக வந்து நம்ம சென்னையை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆவின் டீ கடையா காஃபி கடையா தெரில. ஸோ இங்கே வந்து ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே போவோம் இல்லையா, அந்த டைம் வந்துடுச்சு. சரி அப்படின்ட்டு டீ குடிச்சு இந்த பையன் மட்டும் அவனுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் வந்து கரெக்டாக பேக் பண்ணி எடுத்து வந்திருந்தான். ஸோ அவனுக்கு வந்து பசிச்சா சாப்பிட்றதுக்கு ப்ரெட்டு, பீனட் பட்டர், அதுக்கான நைஃப் எல்லாத்தையுமே எடுத்து வந்திருந்தான். அதான் நான் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தேன், எப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு. அத்தாவை போய் ரிசீவ் பண்ணுற வரைக்கும் எந்த ஹோட்டல்லையும் நிறுத்த மாட்டீங்க. சரி எனக்கு பசிச்சிச்சின்னா அப்படிங்கிறனால இதெல்லாம் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே எனக்கும் பசிக்குது, கூட ஒரு பீஸ் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வச்சு கொடுக்கவும் நான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். அப்புறம் அத்தா போயிட்டு டீ வாங்கிட்டு வந்தாங்க. டீ இல்லை காஃபி வாங்கிட்டு வந்தாங்க. அதை குடிச்சிட்டு ஸோ இங்கேருந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான். இந்த இடத்துல ஒரு வேளை நம்ம இங்கே நிற்காமல் இருந்திருந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருந்திருக்குமோ அப்படின்ட்டு தோணுச்சு. இந்த டிராஃபிக்கில் வண்டி வந்து அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து போகும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு மனசுக்கு. அப்படியே டிராஃபிக்கெல்லாம் கிளியர் ஆகிட்டு இந்த வண்டி மட்டும் முன்னாடி போயிடக்கூடாதா அப்படின்னு இருந்துச்சு. நம்ம மனசு நமக்கு புரியும், டிராஃபிக்குக்கு புரியுமா அப்படின்ட்டு ஃபைனலாக வந்து சேர்ந்தாச்சு. ஒன்றுமே புரியல, எங்கே இறக்கி விட்றாங்க, நம்ம எங்கே போய் நிற்கணும், எப்படி பிக்கப் பண்ணுறது, எதுவுமே தெரியல. ரொம்ப தூரம் நடந்து போயிட்டே இருந்தோம் பிக்கப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
Few minutes later.
ஆனா போன முறை நீ வர கிளிப் தானே வந்தேன். பாருங்க மாமா. ஏன்னா நான் கரெக்டா வெளில வந்து 10 நிமிஷம் ஆகுது.
நாங்கள் வந்து ஏர்போர்ட் ரீச் பண்ணும்போதே ஹபி வந்து நான் வந்து இறங்கிட்டேன், வெளில வந்துட்டேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்ட்டு யார்கிட்டேருந்தோ ஃபோன் வாங்கி கால் பண்ணாங்க. என்னடா இது, நம்ம போயில அவங்க வரணும்னு நினச்சோம் அப்படின்ட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி நிறைய முறை நம்ம போய் பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ இந்த டைம் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து இறங்கி வெளில வந்துட்டாங்கல்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் நாங்கள் டிலேயாக போகிற மாதிரி இருந்துச்சு. பயங்கர டிராஃபிக். அவங்க அதுவும் வந்துட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த வண்டி வந்து ரொம்ப டிலே ஆகி டிராஃபிக்கில் நின்று நின்று போகும்போது இன்னுமே இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு.
ஃபைனலி வந்துட்டு அல்ஹம்துலில்லா என்னோடய ஹபியை போய் பார்த்தாச்சு, நல்லபடியாக பிக்கப் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இப்போ வந்து 6 மாதம் ஆகுது. ஸோ 6 மாதத்தில் பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் வந்து இறங்கிட்டேன், நீங்கள் ஸ்லோவாகவே வாங்க அப்படின்னு தான் ஹபி சொன்னாங்க. நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்பவும் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க, நான் வருவேன். இந்த டைம் நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலி வந்து வந்து நல்லபடியாக வந்துட்டாச்சு. ஒன்றுமே புரியல. இப்போ வந்துட்டு பார்க்கிங், கார் பார்க்கிங் ஒரு ஏரியாவில் இருக்குது. ஸோ நம்ம ஒரு இடத்துலேருந்து அங்கே போக வேண்டியதாக இருக்குது, ஒன்றும் புரியல. அப்புறம் வந்து குட்டீஸ் எல்லாமே ரொம்ப விரும்பி கேட்ட அல்பைக்கோட பிக் சாண்ட்விச் அண்ட் வந்து பெப்சி அது எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வீட்டில் ஃபேமிலிக்கும் சேர்த்தே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாரும் செம்மையாக என்ஜாய் பண்ணி அந்த கார்லேயே வந்துட்டு சாப்பிட்டுட்டு சகில் குட்டி அப்படியே அதோட லவ்வை வந்து சவர் பண்ணிட்டு வந்துச்சு அவங்க டேடி மேலே. சகீம் கொஞ்சம் பெரிய பிள்ளையாக ஆகிட்டான். அவனுக்கு வந்துட்டு ஓகே டேடி வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த ஹாப்பினஸ்ஸோடு அவன் வந்து இருக்கான். சின்ன குட்டி வந்து சின்ன குட்டி இல்லையா, அப்படியே வந்து லவ் வந்து ஷவர் பண்ணிவிட்டு நான் இங்கேயே தான் இருப்பேன், உங்கள் மடியிலே தான் உட்காந்துருப்பேன்னு வந்துட்டு உட்காந்துக்கிட்டே வந்துட்டு இருந்தான். பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவன் வந்து தேக்கி வச்சுருந்த ஆசையெல்லாம் அப்படியே கொட்டி தீர்த்துக்கிட்டே வரா மாதிரி அவங்க டேடியோடையே தான் இருந்தான், பேசிட்டு சிரிச்சிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அல்ஹம்துலில்லா. அதோட வந்து ஹாபிக்கு வந்து பசிக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாமே பிக் சாண்ட்விட்ச் சாப்பிட்டு அந்த ஃபீல்டில் வந்து நல்லா ஜம்முன்னு உட்காந்துட்டு வந்தோம். பசிக்குதுன்னு சொன்னோன்னே இங்கே வந்துட்டு அன்டைமாகவும் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சென்னையோட டிராஃபிக்கை தாண்டிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலில் நிறுத்தலாம் அப்படின்னு வந்துட்டு இருந்தோம். ஸோ அப்புறம் இங்கே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. இது என்ன ஹோட்டல்னால் தெரியல, சரி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு ஹபி அண்ட் வந்து குட்டீஸ் எல்லாமே வந்து அத்தா எல்லாம் சாப்பிட்டாங்க. எனக்கு மட்டும் பசி இல்லை, தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்துட்டு எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு இப்படி ரசிச்சுட்டே உட்காந்துட்டேன். ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷம் கழித்து சகில் குட்டி வந்து இந்த பூமரு சுவிங்கம் இருக்கு இல்லையா, ஸோ இதை பார்த்துட்டு எனக்கு வாங்கி கொடுங்க, இது எப்படி தான் இருக்கும், உங்களோட சின்ன வயசோட எக்ஸ்பீரியன்ஸ் தானே இது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அப்புறம் அது போய் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் நான் வந்து ஒரு காஃபி மட்டும் குடித்தேன், தலைவலி கொஞ்சமாவது கேட்கும் அப்படின்ட்டு. ஏதாவது ஒரு ட்ராவல் அப்படின்னாலே வந்து எங்கேருந்து தான் இந்த தலைவலி வருமோ தெரியல, ட்ராவல் பண்ணாலே வந்து தலைவலி வந்துடுது, அதுவே பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹபியை வந்துட்டு ஒரு காஃபி குடிச்சிக்கிட்டாங்க, நல்லா இருக்குன்னு நான் சொன்னதை நம்பி.
பஸ்லேயே போய் போய் நான் கிளம்புறேன். தலைவலி இன்னொரு மாத்திரை சாப்பிட்றியா? சாப்பிட்டுட்டு காப்பி குடிச்சு. ஆமா, சால்னாவோட காப்பி நல்லா இருக்கா?
Happy birthday.
ஷார்ப்பாக 12 o'clock ஒரு விஷஸ். என்னடா திடீர்னு காரில் வந்து லைட் ஆன் ஆகுதுன்னு பார்த்தாக்கா ஹபி குட்டீஸ் எல்லாமே சேர்ந்து விஷ் பண்ணாங்க ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஹபி வந்ததே வந்து என்னோடய பர்த்டேக்கு கிஃப்ட்டு தான். அதையும் தாண்டி அவங்க சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கெஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் யார் சொன்னது கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த மூமெண்ட். என் லைஃப்பில் வந்துட்டு மறக்க முடியாத மூமெண்ட் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு ஒரு நாளுக்கு முன்னாடி சவுதியில் இருந்தவங்க என்னோடய பர்த்டே அன்னைக்கு என் கூட இருக்காங்க. அந்த டைமை கால்குலேஷன் பண்ணி அவங்க வந்து கிளம்பி வந்திருந்தாங்க. ஸோ அதுவே என்னோடய பர்த்டேக்கு ஒரு பெரிய கிஃப்டாக இருந்துச்சு. அதையும் தாண்டி ஒரு சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட், அதுவுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் இன்னொரு காஃபி இல்லை டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து இது வந்து மிட் நைட்டாக இருக்கிறதுனால டிரைவர் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கும் காஃபி வாங்கி கொடுத்துட்டு நம்மளும் அப்படியே காஃபி குடிச்சிட்டு ஃபைனலி அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லிட்டு வீடு வந்து சேர்ந்தாச்சு. வீடு வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப சந்தோஷம், நிம்மதி எல்லாமே. என்னதான் இருந்தாலும் ட்ராவல் ட்ராவல் தான். ட்ராவல் வந்துட்டு சில நேரம் வந்து பிடிக்கும், சில நேரம் வந்து எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்கும். ஸோ இந்த டைம் வந்துட்டு சீக்கிரம் வீடு வந்து சேர்ந்துட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து மிட் நைட்டாகவும் ஆகிடுச்சு, பசங்க எல்லாத்துக்கும் தூக்கம் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபைனலி அல்ஹம்துலில்லான்னு வீடு வந்து சேர்ந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த விலாகில் நான் அப்லோட் பண்ணுறேன். சீக்கிரம் சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.